வெங்காயம், உப்பு போன்றவற்றுக்கும் எதிர்வரும் நாட்களில் தட்டுப்பாடு நிலவலாம் என்று வெளியே பேச்சுக்கள் வர ஆரம்பித்திருக்கின்றன. ஆட்சிக்கு வந்தவுடன் இப்போது இருக்கின்ற கட்டணத்தை பாதியாக குறைப்போம் என்று அரசாங்கம் தான் குறிப்பிட்டது. இல்லாவிட்டால் முன்பு அரசியல்வாதிகளாக இருந்த மேடை பேச்சாளர்கள் இவர்கள் தான் குறிப்பிட்டார்கள்.
මම කියන්නේ මේක අපි අවසන් කරන්න ඕන.
அந்த அரசாங்கத்தில் உள்ளவர்களை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டிய மிக முக்கியமான விடயமும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய விடயமும், அவர்கள் இப்பொழுது எதிர்க்கட்சி அரசியல் செய்யவில்லை, அவர்கள் தான் ஆளுங்கட்சி. போல அனைத்து விடயங்களுக்குமான சலுகைகள், விலை குறைப்பு, அரசு விலை கட்டுப்பாடு போன்ற விடயங்கள் எல்லாம் உடனடியாக அமுல்படுத்தப்படும். யார் சொன்னது? இப்போது அமைச்சர்களாக இருக்கின்ற, இப்போது நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற அதே தேசிய மக்கள் சக்தி, அதே ஜேவிபி உறுப்பினர்கள் மேடைகள் தோறும் முழங்கியவை.
මේක ජනතාවට අයිති. අනිත් පැත්තෙන් ගත්තොත් ජනතාවගේ ප්‍රධානතම ආහාරය. ඒ නිසා මේකත් එක්ක සෙල්ලම් කරන්න බෑ ආපහු.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிற்சில நடவடிக்கைகள் மூலமாக காண்பித்திருக்கிறார். எனவேதான் மக்கள் ஏனைய விடயங்களிலும் இதை எதிர்பார்க்கின்றார். இதை நான் எதிர்க்கட்சி அரசியல்வாதியாக சுட்டிக்காட்டவில்லை, ஒரு பொறுப்பான ஊடகவியலாளனாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வணக்கம். இலங்கையின் இந்த டிசம்பர் ஏழாம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் மீண்டும் வரிசையும் ஆரம்பிக்கிறதா? மக்கள் சில முக்கியமான பொருட்களின் தட்டுப்பாட்டை எதிர்நோக்கப் போகின்றார்களா? பண்டிகை காலம் நெருங்கி வருகின்ற வேளையில் சில அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாட்டை பற்றிய பயம் ஒன்று, இது வதந்தியா? எதிர்கட்சிகளால் திட்டமிட்டே பரப்பப்படுகின்ற விடயமா? இல்லாவிட்டால் இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி சொல்கின்ற மாஃபியாக்களின் இயக்கமா? இப்படியான கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்ற ஒரு முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்க, சில பொருட்களுக்கு வரிசைகளிலே மக்கள் நின்றதை ஆதாரபூர்வமாக புகைப்படங்கள் வெளிப்படுத்தி இருக்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய நாளில் அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்திருக்கின்றார். அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார் சில முக்கியமான விடயங்கள் பற்றி. அதுபோல அரிசி வகைகளுக்கான நிர்ணய விலை ஒன்றை பற்றி அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். இது மக்களுக்கு ஓரளவு ஆறுதலான ஒரு விடயமாக இருக்கிறது. இதேவேளையிலே இந்த அரசாங்கத்தின் இப்போதைய நடவடிக்கைகளினால் ஏற்பட்டுகின்ற தட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு விலை நடவடிக்கைகள் குறித்து எழுந்திருக்கின்ற விமர்சனங்கள் சரியானதா? அரசாங்கம் இதற்கு முன்னெடுத்திருக்கின்ற நடவடிக்கை பொருத்தமானதா? இந்த அரசாங்கம் இப்போதுதான் பதவியேற்றது, இன்னும் ஒரு மாதம் கூட பூர்த்தியாகவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்கள் நியாயமற்றவை என்று மக்கள் சொல்கின்ற விடயங்களை பற்றி என்னுடைய கருத்தையும் இந்த இடத்தில் முன்வைக்க வேண்டியது அவசியமாகிறது. இதுவேளையிலே அவசரப்பட்டு உங்கள் கைகளிலே இருக்கின்ற கார்களை குறைந்த விலைக்கு விற்க வேண்டாம் என்ற எச்சரிக்கை மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. இது மிக முக்கியமான ஒன்று. அதை பற்றிய அவதானிப்பை நீங்கள் வழங்க வேண்டும். இந்த செய்திகளை பற்றிய விடயங்களை அவதானித்து கேட்க வேண்டும் என்று குறிப்பிட்டு வைக்கிறேன். மாவீரர் நாள் இப்பொழுது நிறைவடைந்து இரண்டு வாரங்களுக்கு மேலாகிறது. அந்த மாவீரர் நாளில் பதிவேற்றிய சமூக வலைத்தள பதிவுகள் பற்றி இன்னமும் விசாரணைகள் நடைபெறுகின்றன என்று சொன்னால் நம்புவீர்களா? இது என்னடா இது, கடந்த கால அரசாங்கங்களில் கூட இப்படியான விடயங்கள் இருக்கவில்லையே, இது என்ன புதிதாக என்று கேட்டால் யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளிலும் இரண்டு இளைஞர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுகின்றார்கள் என்று சொல்லி தெரிகிறது. அவை பற்றியும் பார்க்கலாம். இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்குள் செல்வோம்.
இந்த அரசாங்கம் பதவியேற்று இப்போது மூன்று வாரங்கள், இன்னும் முழுமையாக ஒரு மாதம் பூர்த்தி அடையவில்லை. தேர்தல் நடைபெற்று இன்னும் ஒரு மாதம் ஆகவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கம் பதவியேற்ற நாளிலிருந்து தொடர்ச்சியாக இவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக ஒரு பக்கம் மக்கள் விசனப்படுகின்றார்கள். ஆனால் மக்கள் சில இடங்களில் சந்தேகத்தோடு பார்க்கின்றார்கள் இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு முட்டைகள் விலைகள் குறையும், அதே போல இன்னும் சில பொருட்களின் விலைகளும் குறையும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் முட்டை விலை குறைவது போல் குறைந்து மறுபடி எழுந்திருந்தது. மீண்டும் அந்த குறைந்தளவு விலைக்கு வரவில்லை. அதே போல பண்டிகை காலம் நெருங்கி வரும்போது இப்பொழுது அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவுகிறது. அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படும். சத்தோச என்ற அரச விற்பனை நிலையத்தினூடாக அரிசி அனைத்து மக்களுக்கும் பங்கிட்டு வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டு ஐந்து கிலோ அரிசியும் மூன்று தேங்காய்களும் வழங்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தாலும் சத்தோச நிறுவனத்துக்கு போதுமான அரிசி வருகை இல்லை என்றும் தேங்காய் போதுமான அளவில் உற்பத்தி செய்யப்படுவதில்லை என்றும் சொல்லப்படுகிறது. சரி, தேங்காய் சரியான அளவு சந்தையிலே கிடைக்காததுக்கான காரணம் இப்போது நிலவுகின்ற சீரற்ற வானிலை, நிலவிய சீரற்ற வானிலை ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இலங்கையிலிருந்து தேங்காய் ஏற்றுமதி செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. பாதி தேங்காயின் விலையே முன்பு ஒரு முழு தேங்காய் விற்ற விலைக்கு வந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் தேங்காய் விலை குறைத்து விற்கப்படுவதாக இருந்தாலும் அங்கே வரிசைகள் இப்பொழுது இருக்கின்றன. அந்த வரிசைகளை பற்றித்தான் இப்போது பரவலாக சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை நாங்கள் பார்க்கிறோம். சத்தோச நிறுவனங்கள் சிலவற்றுக்கு முன்னாலும் இந்த வரிசைகள் நிற்பதை பார்க்கிறோம். சாதாரண மக்களுக்கு இலகுவாக குறைந்த விலையில் பொருட்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய இடமாக சத்தோச இருந்தாலும் கடந்த காலங்களிலும் சத்தோச மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தன. சில இடங்களில் தரமற்ற பொருட்கள் இங்கே கிடைப்பதாக. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வெங்காயம், உப்பு போன்றவற்றுக்கும் எதிர்வரும் நாட்களில் தட்டுப்பாடு நிலவலாம் என்று வெளியே பேச்சுக்கள் வர ஆரம்பித்திருக்கின்றன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கடந்த கால அரசாங்கங்களின் போது பால்மா தட்டுப்பாடு ஏற்பட்டது. இன்னும் சில அத்தியாவசிய பொருட்கள், குழந்தைகளின் பொருட்களுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டது. இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய குமுறலாக உருவெடுத்தது. அதே போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாகப் போகிறதா என்றுதான் மக்கள் இங்கே சந்தேகத்தோடு பார்க்கின்றார்கள். இங்கே மக்கள் என்று நான் சொல்லும் போது பல பேர் நினைப்பது இது மக்களை காரணம் காட்டி நாங்கள் எதிர்க்கட்சி அரசியல் செய்கிறோம் என்று. அதுபோல எதிர்க்கட்சிகள் தான் இந்த விமர்சனங்களை முன்வைக்கின்றன. இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் காலம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான போதுமான அளவு காலம் இன்னும் வழங்கப்படவில்லை என்று சொல்லுகின்ற மக்களும் இருக்கின்றார்கள். மின்சார விலை கட்டணமானது குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் முதலில் அமைச்சர் வசந்த சமரசிங்கம் சொன்னார், இன்னும் மூன்று வருடங்களில் முப்பது வீதத்தால் மின்சார விலை குறைக்கப்படும் என்று. ஆனால் இந்த அரசாங்கம் அரசியல் பிரசாரங்களாக மேடைகளிலே சொன்ன விடயம் என்ன? ஆட்சிக்கு வந்தவுடன் இப்போது இருக்கின்ற கட்டணத்தை பாதியாக குறைப்போம் என்று அரசாங்கம் தான் குறிப்பிட்டது. இல்லாவிட்டால் முன்பு அரசியல்வாதிகளாக இருந்த மேடை பேச்சாளர்கள் இவர்கள் தான் குறிப்பிட்டார்கள். அரிசி மாஃபியாக்களை ஒரு கையெழுத்தின் மூலமாக ஜனாதிபதி இல்லாமலாக்குவார் சொன்னது யார்? இதே மேடை அரசியல்வாதிகள்.
இந்த விலைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும், மக்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு உடனடியாக கிடைக்கும், விலை கட்டுப்பாடு என்பது உடனடியாக அமுல்படுத்தப்படும், மக்களுக்கு வரி சலுகைகள் தொடக்கம், இந்த பேய் டாக்ஸ் சலுகை கொடுப்பதாக சொன்னார்கள். இதுவரை அந்த பேச்சுக்கள் இல்லை. இதுபோல அனைத்து விடயங்களுக்குமான சலுகைகள், விலை குறைப்பு, அரசு விலை கட்டுப்பாடு போன்ற விடயங்கள் எல்லாம் உடனடியாக அமுல்படுத்தப்படும். யார் சொன்னது? இப்போது அமைச்சர்களாக இருக்கின்ற, இப்போது நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற அதே தேசிய மக்கள் சக்தி, அதே ஜேவிபி உறுப்பினர்கள் மேடைகள் தோறும் முழங்கியவை. மின்சார கட்டணம் குறையும் என்று எதிர்பார்த்து வாக்களித்த மக்களுக்கு மிகப்பெரிய மின்சார அதிர்ச்சி ஷாக் ஒன்று கிடைத்திருக்கின்றது. எனவே மந்திரத்தால் மாங்காய் பறிக்க முடியாது என்று சொல்லி நிறைய விமர்சனங்களை பார்க்கிறோம். இந்த அரசாங்கத்தின் மீது மக்களது எதிர்பார்ப்பு இன்னும் இருக்கிறது, அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்ல மக்களும் இருக்கின்றார்கள். காரணம், வாக்களித்தவர்களுக்கு அந்த ஏமாற்றத்தை நாங்கள் கேலி செய்கிறோம், இல்லாவிட்டால் விமர்சனங்கள் மூலமாக அவர்கள் விமர்சிக்கப்படுகின்றார்கள் என்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கு. சரி, வாக்களித்து விட்டோம், என்ன செய்ய, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இவர்களோடு தான் தாக்கு பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த விமர்சனங்களை இப்போதைக்கு நாங்கள் ஏமாற்றமாக பார்க்கக்கூடாது என்று சொல்கின்ற மக்களையும் நாங்கள் பார்க்கிறோம். இது சாதாரணமாக சமூக வலைத்தள மனப்பான்மை. ஆனால் இந்த விடயத்திலே இந்த மந்திரத்தால் மாங்காய் பறிக்க முடியாது என்று சொல்லி விமர்சிப்பவர்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த விமர்சனங்களுக்கான காரணம் எங்கே? மந்திரத்தால் மாங்காய் பறிப்பதாக மேடைக்கு மேடை சொல்லி மக்களை பல பேரை மாங்காய் மடையர்களாக்கிய அதே அரசியல்வாதிகளுக்குத்தான் இந்த விமர்சனங்கள் பொருத்தமாக போய் சேர வேண்டும் என்ற விடயத்தை இங்கே வலியுறுத்த வேண்டும். மக்களது இந்த அதிருப்திக்கும், அதுபோல எதிர்க்கட்சிகள் இப்பொழுது இந்த விமர்சனங்களை கொண்டு வருவதற்கும், பொருளாதார நிபுணர்கள் ஆரம்பத்திலே இந்த விடயங்கள் எல்லாம் சாத்தியமே பட முடியாத விடயங்கள், சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்திலிருந்து விலகிச் செல்ல முடியாது என்றெல்லாம் குறிப்பிட்ட போதும் கூட இல்லை, மக்களுக்காக வரிச்சலுகை, கட்டண குறைப்பு, இதுபோல இலங்கையின் மக்களது எதிர்பார்ப்புக்கு அமைய சர்வதேச நாணய நிதி ஒப்பந்தத்தில் மாற்றங்களை எல்லாம் செய்வோம் என்று சொன்னது யார்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட இப்போது பதவிகளில் இருக்கின்ற ஆளும் கட்சியாக இருக்கின்ற இதே தேசிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதிகள் உறுப்பினர்கள் தான். எனவே அந்த விடயத்தை தான் இப்போது கேள்விகளாக கேட்கிறோம். பல பேர் இன்னொரு விடயத்தையும் இங்கே கொண்டு வருகின்றார்கள். இதிலே அப்படியாக இருந்தால் உங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் உங்கள் சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக வந்திருந்தாலோ பிரதமராக வந்திருந்தாலோ இந்த அரசாங்கத்தினால் இதையெல்லாம் மாற்றி அமைத்திருக்க முடியுமா, இல்லாவிட்டால் முடியும் தானே என்று சொல்லி சொல்கிறார்கள். இதில் இரண்டு மூன்று விடயங்கள். ஒன்று, நான் ஐக்கிய மக்கள் சக்தியை சார்ந்தவன் கிடையாது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டணியில் அங்கத்துவம் வைக்கின்ற ஒரு கூட்டணி கட்சியின் உறுப்பினர், அவ்வளவுதான். மற்றபடி அந்த அரசாங்கம் வந்திருந்தால் கூட, இல்லாவிட்டால் சஜித் பிரேமதாச பிரதமராகவோ இல்லாவிட்டால் ஜனாதிபதியாக வந்திருந்தாலோ இந்த மாற்றங்களை செய்திருக்க முடியுமான்னு கேட்டால் அது நடக்கவில்லை. இப்போது நடந்திருக்கின்ற விடயம் மக்களது விருப்பத்துக்கு அமைய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசாங்கமாகி இருக்கிறது. அதற்கு முதல் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார். அதை மாற்ற முடியாது இப்போதைக்கு. ஏதாவது அறகலையை போன்ற விடயங்கள் நிகழ்ந்தாலுடைய வேறு விடயங்களால் மாற்ற முடியாது என்பது வெளிப்படையான விடயம். எனவே அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை அவர்கள் தான் ஆற்ற வேண்டியது அவர்களுடைய கடமை. விமர்சனங்கள் ஏன் முன்வைக்கப்படுகின்றன என்று சொன்னால், இந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்களும் தான், நான் ஏற்கனவே சொன்னது போல அவர்கள் தான் வாக்களித்து இல்லாவிட்டால் மக்களுக்கு தங்களுடைய வாக்குறுதியை வழங்கியிருந்தார்கள், உடனே மாற்றுவோம்.
அரசியலை பொறுத்தவரையில், பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எம் அனைவருக்குமே தெரியும், உடனடியாக ஒரு மாற்றங்களை இந்த இந்த உடனடி மாற்றங்கள் எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் சில மாற்றங்களை உடனடியாக செய்யலாம், அதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிற்சில நடவடிக்கைகள் மூலமாக காண்பித்திருக்கிறார். எனவேதான் மக்கள் ஏனைய விடயங்களிலும் இதை எதிர்பார்க்கின்றார்கள். அதுபோல தங்களால் முடியாத விடயங்களை முடியும் என்று சொல்லி பொய் வாக்குரைத்ததும் கூட மக்களை ஏமாற்றுகின்ற நம்பிக்கை துரோகமான ஒரு செயல் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதை நான் எதிர்க்கட்சி அரசியல்வாதியாக சுட்டிக்காட்டவில்லை, ஒரு பொறுப்பான ஊடகவியலாளனாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த இடத்திலே அரிசி ஒரு மணி கூட இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று சொன்னவர்கள் இப்போது அதை பற்றி பேச்சே இல்லாமல் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய போகிறோம் என்று சொல்லி அந்த இறக்குமதிக்கான அனுமதியை வழங்கிவிட்டார். இது மாறுபட்ட ஒரு செயல் தானே, உள்நாட்டு விவசாயிகளை பாதிக்கின்ற ஒரு விடயம் தானே. முன்பு கோட்டாபய ராஜபக்ச எடுத்த ஒரு முட்டாள்தனமான முடிவாக வர்ணிக்கப்பட்ட ஒரு முடிவு இந்த ரசாயன உரங்களுக்கு தடை விதித்தது. அது உண்மையில் நாட்டின் நன்மையின் அடிப்படையில், சரியான உபதேசத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. என்ன அவர் விட்ட பிழையான முட்டாள்தனமான முடிவு என்னவென்று சொன்னால், உடனடியாக அதை நிறுத்தியது. மாற்றி யோசனை எதுவும் இல்லாமல், அதற்கான தீர்வு மாற்றி தீர்வு எதுவும் இல்லாமல் அதை உடனடியாக நிறுத்தியது. சேதன பசறைகளை சரியான முறையில் உருவாக்குகின்ற நுட்பங்களை கொண்டு வந்து அதை விவசாயிகளுக்கு பயன்படுத்துகின்ற முறை, வழங்குகின்ற பங்கிட்டு வழங்குகின்ற நடைமுறைகள் ஆகியவற்றை செயற்படுத்திய பிறகுதான் ரசாயன ரசாயன உர இறக்குமதியை நிறுத்தியிருக்க வேண்டும். அதை செய்யாமல் அவசரப்பட்டு இந்த நடவடிக்கை மேற்கொண்டதுதான் அவரது அரசாங்கம் கவிழ்வதற்கான முதலாவது அடியாக இருந்தது. இதே போல இந்த அரசாங்கமும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை ரணில் விக்ரமசிங்க முன்பு இருந்தபோது எவ்வாறு கடைபிடித்தாரோ அதே விதமாக கொண்டு போகின்றார்கள். எனவே ஒரு வாக்குறுதி மாற்றம். அரிசி இறக்குமதி இல்லை என்று சொன்னவர்கள் இப்பொழுது அரிசி இறக்குமதிக்கு இறங்கிவிட்டார்கள். இதே போல ஏனைய பொருட்களும் தேங்காய் போன்றவையும் இப்பொழுது இறக்குமதி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஒன்று உருவாகும். எனவே சொன்ன வாக்குறுதிகளை காற்றிலேயே பறக்கின்ற காற்றிலே பறக்க விடுகின்ற நடவடிக்கைகளை முதல் ஒரு மாதத்துக்குள்ளேயே ஜனாதிபதியும் ஆரம்பித்து விட்டார். ஒரு மாதம் முடிவடைவதற்கு முதலே இந்த அரசாங்கமும் இப்பொழுது செயற்படுத்த ஆரம்பித்து விட்டது. ஒரு சில நல்ல விடயங்களை நாங்கள் நிச்சயமாக பாராட்டுகிறோம். இன்றைய தினம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், ஜனாதிபதியால் சில விடயங்களை உடனடியாக மாற்ற முடியும் என்று சொன்னால் அவர் உதாரணமாக விளங்குகிறார். எனவே ஏனைய விடயங்களில் மக்கள் அதை எதிர்பார்ப்பதில் தவறு எதுவும் கிடையாது என்று. இந்த நாளில் அரிசி ஆலை உரிமையாளர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து அவர்களிடம் மிக முக்கியமான விடயங்களை எச்சரிக்கையாகவும் சொல்லியிருந்தார். எவ்வாறு ஊடக நிறுவன தலைவர்களை சந்தித்து சில விடயங்களை வேண்டுகோளாகவும், சில விடயங்களை ஆலோசனைகளாகவும், சில விடயங்களை எச்சரிக்கையாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்னாரோ அதே போன்ற அவருடைய ஆக்ஷன் பாணியிலான ஒரு விடயத்தை தான் இப்போது அவர் முன்னிறுத்தி இருக்கின்றார். இன்றைய நாளில் அரிசி ஆலை உரிமையாளர்களிடமும்
මම කියන්නේ මේක අපි අවසන් කරන්න ඕන. දැන් හොඳට තේරුම් ගන්න මේ වී කියන්නේ මොනවද? අපේ රටේ පාරවල් වලට හැරුණකොට වැඩිම ආයෝජනය කරලා තියෙන්නේ වාරි මාර්ග වලට. මහජනයාගේ ධනෙ. ඒ වගේම සහනාධාරයක් හැටියට අපි වැඩිපුරම දෙන්නේ කෘෂිකර්මාන්තයට සහනාධාර. ඒකට මහ ජනතාවගේ ධනෙ.
ඒ වගේම යට කරලා තියෙන්නේ ජනතාවගේ ඉඩම්. ඊට පස්සේ වී තොග එක් රැස් කර ගැනීම සඳහා ණය දීලා තියෙන්නේ ජනතාවගේ සල්ලි. ඒ නිසා අනිත් හැම ව්‍යාපාරයකටම වඩා මේක ජනතාවට අයිති. අනිත් පැත්තෙන් ගත්තොත් ජනතාවගේ ප්‍රධානතම ආහාරය. ඒ නිසා මේකත් එක්ක සෙල්ලම් කරන්න බෑ ආපහු.
அண்மை காலமாக விமர்சிக்கப்பட்ட அரிசி விநியோகத்தையும் அரிசி உற்பத்தியையும் தங்கள் கையிலே வைத்திருக்கின்றவர்களாக சொல்லப்படுகின்ற ஜேவிபி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களால் அரிசி மாஃபியா என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற ஒரு சிலரும் அடங்கியிருந்தார்கள். இதுல இந்த மாஃபியா என்ற விடயத்தை பற்றியும் சில விடயங்களை சுட்டிக்காட்ட வேண்டும். மாஃபியா என்ற ஒரு விடயம் இருக்கிறதா? வடக்கிலே இந்த மருத்துவ மாஃபியா என்ற ஒரு விடயம் ஒன்றை பரபரப்பாக்கி அதன் மூலமாக மருத்துவர்கள் சமூகத்தின் மீதே முழுமையான குற்றச்சாட்டு ஒன்று சுமத்தப்பட்டது. அப்படியான குறைகள் குற்றச்சாட்டுகள் வைத்தியசாலைகளில் இருந்தன, உண்மை. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தை, ஒரு துறையைச் சேர்ந்தவர்களை அப்படியே அந்த குற்றத்தை சுமத்தி அவர்கள் மீது கரும்புள்ளி சுமத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதை தொடர்ச்சியாக பல பேரும் வலியுறுத்தி வந்தார்கள். இதே போல இப்போது குறிப்பாக ஜேவிபியை சேர்ந்த இப்பொழுது வர்த்தகத்துறை அமைச்சராக இருக்கின்ற வசந்த சமரசிங்க இந்த அரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மாஃபியா குழு என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இது உண்மையா என்று கேட்டால் அந்த அரசாங்கத்தில் உள்ளவர்களை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டிய மிக முக்கியமான விடயமும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய விடயமும், அவர்கள் இப்பொழுது எதிர்க்கட்சி அரசியல் செய்யவில்லை, அவர்கள் தான் ஆளுங்கட்சி. எதிர்கட்சியிலே இருக்கும்போதுதான் குற்றத்தை சுமத்தி சுமத்தி விமர்சனத்தை முன்வைத்து முன்வைத்து அவர்கள் இப்பொழுது ஆளுங்கட்சியாக மாறினார்கள். இப்போது எதிர்கட்சி இந்த விடயத்தை செய்வதில்லை, அரசாங்கத்துக்கு சில விடயங்களை சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் ஆளுங்கட்சியாக இருப்பவர்களை இப்பொழுது குற்றத்தை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இருக்கும்போது இந்த அரசாங்கத்துக்கு அந்த ஆளுமை இருக்கிறது, அவர்களுக்கான உரிமை இருக்கிறது, அவர்களிடம் பலம் இருக்கிறது, சட்டம் கையிலே இருக்கிறது, அவர்களை தண்டிக்கலாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை அழைத்து சொன்னது போல எச்சரிக்கலாம், அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். இன்றைய நாளில் அரசியல் உரிமையாளர்களை அழைத்தார் ஜனாதிபதி. அவர்களை அழைத்து ஒரு கிலோ நாட்டு அரிசியை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய் என்ற மொத்த விலைக்கும் இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருக்கிறார். இது பற்றி ஜனாதிபதி ஊடக பிரிவு எங்களுக்கு சரியான தகவலை அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக அடுத்து வருகின்ற பத்து நாட்களுக்குள் இதை உடனடியாக செய்யுமாறும் இதற்கு முரணாக செயற்படுகின்ற அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். இது மிகச்சிறந்த ஒரு நடவடிக்கை. கட்டாயமாக இது செயற்படுத்தப்பட வேண்டியது, நாங்களும் அவதானிக்க வேண்டியது. அங்கே உள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் சில விடயங்களை ஜனாதிபதிக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக அரிசியை இல்லாவிட்டால் நெல் உற்பத்தி செய்து தாங்கள் பதுக்கி வைத்திருப்பதாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் மீது சுமத்தப்படுகின்ற அரசாங்கத்தின் குற்றச்சாட்டு நியாயமற்றது என்றும் விரும்பினால் அவர்கள் வந்து பரிசோதிக்கலாம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டதாக தெரிகிறது. ஜனாதிபதியை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் இந்த சந்திப்பின் போது வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள், அரிசி வியாபாரிகள் இவர்களோடு தான் இன்றைய நாளில் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்திப்பை நடத்தியிருந்தார்.
நாட்டிலே நெடுஞ்சாலை துறைக்காகவே அதிக அளவில் முதலீடு இப்பொழுது செய்யப்பட்டிருப்பதாகவும் அடுத்து நீர்ப்பாசனத்துறைக்கும் விவசாயத்துறைக்குமே அதிக முதலீடு செய்யப்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.
තේරුම් ගන්න ගෙවි කියනකොට අපේ රටේ පාරවල් වලට හැරුණකොට වැඩිම ආයෝජනය කරලා තියෙන්නේ වාරි මාර්ග.
அதே போல விவசாயிகளுக்கு தான் அதிகமான நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றன என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தார். இது மக்களுக்கும் கட்டாயமாக போய் சேர வேண்டிய ஒரு தகவல்.
ඒ වගේම සහනාධාරයක්
எனவே நெல் கொள்வனவுக்காக வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் இதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கை வைக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி அவர்களிடம் வலியுறுத்தி இருக்கிறார்.
කෘෂිකර්මාන්ත ඒකට මහජන ඒ වගේම යට කරලා තියෙන්නේ මම හිතන්නේ තොග මිල දෙසිය විසිපහයි, සිල්ලර මිල දෙසිය තිහයි. හරිනේ. හැබැයි දෙසිය විසිපහට දෙන්න ඕන, දෙසිය තිහට දෙන්න ඕන. පාරිභෝගික අධිකාරී නිලධාරීන් හැම මෝලකටම දානවා හෙට ඉඳන්. මෝලෙන් එළියට යන හාල් ප්‍රමාණය පාරිභෝගික නිලධාරීන්ට වාර්තා කරන්න ඕන. හෙට ඉඳන් දාන්න. දෙසිය විසිපහ ගානේ සතොසට දෙන්න ඕනකම තියෙනවා. අපි මේක සතියක් දින දහයක් බලාගෙන ඉන්නම් මේ ක්‍රියාත්මක වෙනවද කියලා. ඒක ක්‍රියාත්මක වෙන්නේ නැත්නම් ඊළඟ පියවර ගන්නවා.
இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் வெளியிடப்பட்ட அரசின் நிர்ணய விலைகளை பார்க்கலாம். ஜனாதிபதியின் மூலமாக அறிவுறுத்தப்பட்ட விலைகள் இதிலே வருகின்ற பத்து நாட்களுக்குள் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மாற்றங்கள் இருக்காது. மக்களது கவனத்துக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும். இதைவிட அதிகமான விலைக்கு விற்கின்ற வியாபாரிகள் மீது நுகர்வோர் அதிகார சபை மூலமாக சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படலாம். எனவே அவதானித்துக் கொள்ளுங்கள். நாட்டு அரிசி ஒரு கிலோ மொத்த விற்பனை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய். அதாவது பொதுமக்கள் பெறக்கூடிய விலை இருநூற்றி முப்பது ரூபாய். வெள்ளை அரிசி ஒன்றின் மொத்த விலை ஒரு கிலோ இருநூற்று பதினைந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாய். இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசி அது கிலோ இருநூற்றி இருபது ரூபாய். இனி வருங்காலத்தில் இறக்குமதி செய்யப்பட போகிறது, அதற்கான அனுமதி வழங்கி ஆயிற்று. இதுபோல சம்பா அரிசியின் மொத்த விலை இருநூற்று முப்பத்தைந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்று நாற்பது ரூபாய். கீரி சம்பா அரிசியின் மொத்த விலை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்று அறுபது ரூபாய். அதே போல நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவருகின்ற அரிசியின் அளவினை கணக்கெடுக்குமாறும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தி இருக்கிறார். இதே போன்ற அரிசி தொடர்பான பிரச்சனைகள், நெல்லாலை உரிமையாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் இருந்தால் இனி அரசாங்கத்திடம் சுமூகமாக பேசி தீர்த்துக் கொள்ளுமாறு அரிசி வர்த்தகர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதே போன்ற நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் ஏனையோரிடமும் விலைகளை அதிகமாக விற்போர், இல்லாவிட்டால் பதுக்கி வைப்போர், செயற்கை தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவோர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அவ்வாறான குற்றங்கள் ருசுப்படுத்தப்பட்ட காரணம் இந்த அரசாங்கத்துக்கான ஆணையை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனவேதான் மக்களது இந்த விமர்சனங்களை பற்றி நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறோம். இதை விடுத்து சமூக வலைத்தளங்களில் முன்னைய அரசாங்கத்தில் இப்படியான குற்றங்கள் இருக்கவில்லையா, முன்பு தட்டுப்பாடு இருக்கவில்லையா, முன்பு வரிசைகள் இருக்கவில்லையா, முன்பும் இதே போன்ற நடவடிக்கைகள் நடக்கவில்லையா என்று கேட்பதானது மக்களை பார்த்து கேவலப்படுத்துவது போல இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். காரணம், நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை தருகின்ற அளவுக்கு மக்கள் மிகப்பெரிய மக்கள் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். எனவே முன்னைய அரசாங்கங்களில் இருந்த எதிர்ப்பும் அதிருப்தியும் முன்னைய அரசியல்வாதிகளிடமிருந்த எதிர்ப்பும் அதிருப்தியும் வெளிப்படுத்தப்பட்டுதான் இவர்களுக்கான முழுமையான ஆணை, பூரணமான ஆணை, இதுவரைக்கும் இல்லாத மூன்றில் இரண்டு பங்கு ஆணை வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த ஆணையை வைத்துக் கொண்டு இவர்கள் முன்பு இப்படி நடந்ததுதானே என்று சொல்லி தங்களை நியாயப்படுத்துவது மிக மிக தவறானது.
பழைய விடயங்களை சுட்டிக்காட்டி அதையே மறுபடி ஞாபகப்படுத்தி அதை விட நாங்கள் பெட்டர், அதை விட இந்த அரசாங்கம் ஓரளவு பரவாயில்லை என்று சொல்லப்படுவதற்கு இல்லை இந்த ஆட்சி. சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி திசை காட்டி முழுக்க மாற்றுகிறது என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்களிடமிருந்து மக்கள் அதிகமாக எதிர்பார்ப்பார்கள். நிச்சயமாக எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் அதை பற்றி நிச்சயமாக எதிர்பார்ப்பார்கள். தங்களால் செய்ய முடியாது போன இந்த விடயத்தை இந்த அரசாங்கம் செய்யும் என்று மக்கள் எதிர்பார்த்து தான் வாக்கெடுத்திருக்கின்றார்கள். நல்ல விடயங்கள் செய்தால் அதற்கான முழுமையான ஆதரவை வழங்குவோம் என்று எதிர்கட்சி தலைவரிலிருந்து உரையாற்றுகின்ற அத்தனை கட்சி தலைவர்களும் ஏனைய எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உறுதி வழங்கியிருக்கின்றார்கள். விமர்சிப்போர் கூட நிச்சயமாக அடங்கி போவார்கள் நல்ல விடயங்கள் நடந்தால். எனவேதான் முன்னைய ஆட்சியாளரோடு ஒப்பிட்டு, முன்பு நடந்த நடவடிக்கைகளோடு ஒப்பிட்டு இந்த நடவடிக்கைகளை நியாயப்படுத்துவது, இல்லாவிட்டால் மந்த கதியில் இடம்பெறுகின்ற செயற்பாடு தன்மை அற்ற நடவடிக்கைகளை பற்றி நியாயப்படுத்துவது தவறானது என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் இந்த நாளில் வெளியாகி இருந்தது. இது கல்வி அமைச்சு தொடர்பான ஒரு விடயம். எதிர்வரும் காலங்களில் பாடசாலை சீருடைகளை சீருடைகளாக வழங்காமல், துணிகளாக வழங்காமல் மாணவர் பாடசாலை சீருடைகளை தைத்து மாணவர்களுக்கு வழங்க எதிர்பார்ப்பதாக இந்த நாளில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சரான சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்திருந்தார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் அவர் இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார். எனவே பாடசாலை சீருடைகளை தைப்பதற்காக மாணவர்களுக்கு வழங்கப்படும் துணிகளை வைத்து இடம்பெற்று வந்த மோசடிகளாக கருதப்படுகின்ற விடயங்களை இல்லாமல் செய்வது இதன் முக்கியமான நோக்கங்களில் ஒன்று என்று அவர் குறிப்பிடுகிறார். இதில் எவ்வளவு இயலுமை இருக்கிறது, எவ்வாறு அளவுகளை எடுத்து தைப்பார்கள், அந்த தைக்கின்ற முறைகளும் அந்த தைக்கின்ற உரிமைகளும் யாருக்கு வழங்கப்படும் என்ற விடயங்கள் எல்லாம் இனி செயற்படுகின்ற நடைமுறை வரும்போதுதான் நடைமுறை சிக்கல்களை கொண்டு வரும். அதை ஒரு பக்கம் விடுவோம். ஆனால் இதே அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தான் தேர்தல் மேடை பிரசாரங்களின் போது இந்த ஒரு கையெழுத்தோடு இல்லாமல் செய்வோம், அதுபோல இந்த அரசாங்கம் வந்தால் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இது நடக்கும் என்று குறிப்பிட்டவர்களில் மிக முக்கியமான என்பதையும் தாழ்மையோடு இங்கே சுட்டிக்காட்டுகிறோம்.
ඉතින් හාල් මාෆියාව නවත්තන්න ජනාධිපතිතුමාට ඇත්ත අවංක උවමනාවක් තියෙනවා නම් එක පෑන් පාරෙන් පුළුවන් ඒ ප්‍රශ්නේ විසඳන්න.
எனவே இப்போது அவர் குறிப்பிடுகின்ற இந்த விடயங்களும் நடைமுறையாக வந்தால்தான் இது முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், மக்கள் நம்பக்கூடியதாக இருக்கும், இல்லாவிட்டால் மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதாக இருக்கும் என்ற விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். தேங்காய் விலை மிகப்பெரிய உயர்வை கண்டிருக்கிறது. தேங்காய் பல இடங்களில் நாட்டிலே கிடைப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. தேங்காய் பால் இல்லாமல் சமைப்பதை எப்படி என்று சமையல் குறிப்பை பல பேர் இங்கே தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதிலே சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாக இருக்கின்றது. பல்வேறு கோவில்களில் தேங்காய் அடிப்பது மிக மிக குறைந்திருப்பதாக. மக்களுக்கு சமையலுக்கே தேங்காய் கிடைப்பது கஷ்டமாக தட்டுப்பாடாக இருக்கும் போது எவ்வாறு ஆலயங்களுக்கு சென்று அவர்கள் தேங்காய் உடைப்பார்கள் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதிலே சிங்கள ஊடகம் ஒன்றில் வெளியான ஒரு தகவல், நாட்டில் இந்த தேங்காய் விலை உயர்வடைந்து தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டதை அடுத்து அதிகமாக தேங்காய் அடிக்கப்படுகின்ற கோவில்களில் ஒன்றான கதிர்காமம் ஆலயத்திலே எண்பது வீதமாக இது குறைவடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆலயங்களிலே இனி அர்ச்சனைகளுக்கு காளாஞ்சியாக வழங்கப்படுகின்ற தேங்காயும் மிக குறைவாகவே இனி வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதேபோல சந்தையில் உப்பு தட்டுப்பாடு பற்றிய ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிற நிலையில் இது பற்றிய உண்மைத்தன்மையை பற்றி தேடிய வேளையில் இப்போது இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உப்பு நிறுவனங்கள் அரசாங்கத்தின் அனுமதியை கோரியுள்ள தகவல் உண்மையானது என்று வெளிப்படுத்தப்படுகிறது. அண்மைய நாட்களில் நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பெய்த கடும் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இந்த வெள்ளத்தின் காரணமாக மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உள்ள உப்படங்களில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதன் காரணமாகத்தான் இந்த உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் உடனடியாக இந்த இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறுமே கூறப்பட்டிருக்கிறது. எனவே இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்படும் வரை இந்த தட்டுப்பாடு பல இடங்களில் நிலவலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்ய வேண்டும் என்று வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக தெரிகிறது. இதேவேளை இன்றைய நாளில் இந்த தேங்காய்க்கு நிலவிய வரிசை பத்தரமுலை பகுதியில் படம் பிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை பத்தரமுலை பகுதியில் மற்ற இடங்களை விட தேங்காயின் விலை குறைவாக இருப்பதாகத்தான் வரிசை இருக்கிறதே தவிர மற்றபடி தட்டுப்பாடு நிலவவில்லை என்று சொல்லி ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்திருப்பதாக சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை பார்த்திருந்தேன். வாகனங்களின் விற்பனை இறக்குமதி பற்றி அண்மை காலமாக அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. இதில் பரவுகின்ற பல்வேறு கருத்துக்கள் உண்மையானவை அல்ல என்று சொல்லி சுட்டிக்காட்டப்படுகிறது. குறிப்பாக இந்த வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக இதுவரைக்கும் அரசாங்கம் எந்த ஒரு உத்தியோகபூர்வமான தகவலையும் வெளியிடவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அண்மையில் கூட நான் என்னுடைய செய்தியில் சொல்லியிருந்தேன். எனவே அரசாங்கம் இல்லாவிட்டால் அரசாங்கத்தின் திணைக்களத்தின் அதிகாரிகள் யாருமே இதுவரைக்கும் வாகன இறக்குமதி பற்றிய உறுதியான தகவல் ஒன்றையோ திகதி ஒன்றையோ குறிப்பிடாத சூழ்நிலையில் இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் பாவனையாளர்களுக்கு அதுபோல வாகனங்களை வைத்திருக்கின்ற உரிமையாளர்களுக்கு முக்கியமான தகவல் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றது. இம்மாத இறுதியில் அல்லது எதிர்வருகின்ற ஜனவரி மாதத்தில் பஸ்கள் மற்றும் லொரிகள் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லி இந்த இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இதன் முதற்கட்டமாக பஸ்களும் லொரிகளின் இறக்குமதியும் தான் இடம்பெறும். எனவே அவசரப்பட்டு உங்களிடம் உள்ள கார்களை குறைவான விலையில் விற்க வேண்டாம் என்று வாகன உரிமையாளர்களிடம் தாங்கள் கேட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயத்தையும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இப்போது அந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு சம்பவம் மாவீரர் நாள் இடம்பெற்றது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி. அது நிறைவு பெற்று இத்தனை நாட்கள் ஆன பிறகும் இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக அதிருப்தி வெளியிடப்பட்டு வருகிறது. ஒரு விதமான பயமும் பதற்றமும் நிலவி வருகிறது. யாழ்ப்பாணத்தில் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளை அனுஷ்டித்தமை தொடர்பாக, குறிப்பாக மாவீரர் வார நிகழ்வுகளை நினைவேந்தல் செய்தமை தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும், மாவீரர் வார காலப்பகுதியில் கொக்குவிலைச் சேர்ந்த மாவீரர்களின் நினைவேந்த நிகழ்வுகள் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பாக நேற்றைய நாளில் இரண்டு இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருப்பதாக இப்பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மாவீரர் நாள் தொடர்பாக இந்த பேஸ்புக்கிலே பதிவிட்டமை தொடர்பாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடந்த நான்காம் தேதி அவர் விடுதலை செய்யப்பட்டனர் பிணையிலே.
வல்வெட்டித்துறை பகுதியில் புலிகளின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடியமை தொடர்பாக வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரான எம் கே சிவாஜிலிங்கம் உட்பட ஆறு பேரிடம் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. அதுபோல மாவீர நாள் மற்றும் புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து பேஸ்புக்கிலே பதிவிட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இப்போது இந்த இரண்டு இளைஞர்களிடமும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அரசாங்கம் நினைவேந்தல் உரிமையை பற்றி சொல்லியிருந்தாலும் பயங்கரவாத தடுப்பு பிரிவானது புலிகளின் இலச்சினை மற்றும் படங்களை பயன்படுத்தியமை தொடர்பாக பல்வேறு பட்டோரிடம் விசாரணைகளை நடத்தி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. அவதானமாக இருக்க வேண்டும். இதேவேளையில் இது தொடர்பான நடவடிக்கைகள் இடம்பெறும் போது தயவு செய்து மக்கள் விழிப்போடு இருக்குமாறும், பொதுவாக இப்படியான விடயங்கள் இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டமானது நீக்கப்படும் வரை தொடரும் அபாயம் இருப்பதன் காரணமாக அவதானமாக இருக்குமாறும் சொல்லப்பட்டு வருகிறது. இறுதியாக இன்னும் ஒரு அவதானிப்பு பற்றிய செய்தி ஒன்று. இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இப்பொழுது வெள்ளம் படிப்படியாக வடிந்து வருகின்ற பல்வேறு பகுதிகளில் எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதாக சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கிறது. நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கு இப்பொழுது படிப்படியாக வெள்ளம் வடிந்து வருகிறது. ஆனால் இதற்கு பிறகு பல்வேறு நோய்கள் ஏற்படும் என்று ஆரம்பத்தில் எச்சரிக்கப்பட்டிருந்தது. இப்போது ரத்தினபுரி, காலி, களுத்துறை, அம்பாறை, குருநாகல், கேகாலை, மாத்தறை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக இனம் காணப்பட்டுள்ளதாக இந்த எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தொற்று நோயியல் பிரிவு அறிவித்திருக்கிறது. எனவே அவதானமாக இருப்போம். அதுபோல சிறு நோய்கள் இல்லாவிட்டால் குழந்தைகளுக்கு ஒவ்வாமை போன்ற நோய்கள் ஏற்படும் போது உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். கேள்விகளையும் தாராளமாக முன்வைக்கலாம். இந்த செய்திகள் பலருக்கும் போய் சேர்வது பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.